ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இலக்கணத்திலிருந்து வேர்ச்சொல்லிலிருந்து வினைமுற்று, வினையெச்சம், வினையாலணையும் பெயர் என்ற தலைப்பு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா வினைமுற்று வந்து பார்க்க போகிறோம். வினை அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு செயலை வந்து வினைன்னு நம்ம சொல்கிறோம். ஒரு செயலை செய்கிறத வந்து வினை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா மலர்விழி எழுதினால் கண்ணன் பாடுகிறான். இந்த இரண்டு வாக்கியத்தை பாருங்கள். மலர்விழி எழுதினாள் அப்படிங்கிறது வந்து இந்த வாக்கியம் வந்து முழுமை அடைந்து விட்டது. கண்ணன் பாடுகிறான்ன்றது வந்து இந்த வாக்கியம் வந்து முழுமை அடைஞ்சிருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா எழுதினால் பாடுகிறாள் அப்படிங்கிறது வந்து வினை முற்று. வினைனா மலர்விழி என்ன பண்ணியிருக்காங்க, எழுதினாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு வினை, எழுதுறது வந்து ஒரு செயல். பாடுகிறான் அப்படிங்கிறது வந்து ஒரு செயல், அதுதான் வந்து வினை முற்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொருள் முற்று பெற்ற வினை சொற்களை வினைமுற்று என்று சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா வினைமுற்று வந்து 5 பால்களில் வரும். ஆண் பால், பெண் பால், பலவின் பால், ஒன்றன் பால், பலர்பால் அப்படின்னு 5 பால்களில் வரும். 3 காலம் பார்த்திங்கன்னா இந்த இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என 3 காலத்துலேயும் வரும். 3 இடத்துலையும் வரும். தன்மை, முன்னிலை, படர்க்கை என்ற 3 இடத்துலையும் வரும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வேர்ச்சொல்லிலிருந்து வினைமுற்றை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படி அப்படிங்கிறது வந்து வேர்ச்சொல். இதனுடைய வினைமுற்று பார்த்தீங்கன்னா படித்தான் அப்படிங்கிறது வந்து வினைமுற்று. நட அப்படிங்கிற வேர்ச்சொல்லிலிருந்து நடக்கிறான் என்பது வந்து வினைமுற்று. உண் என்பது வந்து வேர்ச்சொல். இதில் பார்த்தீங்கன்னா உண்டான், உண்பான். உண்டான் என்பது வந்து என்னது, இப்போ இது வந்து இறந்த காலம் முடிஞ்சது. உண்பான் அப்படிங்கிறது வந்து எதிர்காலத்தை வந்து குறிக்குது. இந்த மாதிரி நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம் 3 காலத்திலும் வந்து நம்ம எழுத முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா வினை எச்சம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா படித்து எனும் சொல் முடித்தான், வியந்தான், மகிழ்ந்தார் போன்ற வினை சொற்களுள் ஒன்றை கொண்டு முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த படித்து அப்படிங்கிறது வந்து வினை எச்சம், அதாவது ஒரு செயல் வந்து முடியாமல் இருக்கிறத வந்து வினை எச்சம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா படித்து முடித்தான், படித்து வியந்தான், எழுதி பார்த்தான். இப்போ இந்த படித்து அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வச்சுட்டு நம்ம வந்து வாக்கியத்தை வந்து முழுமை அடையலாம். படித்து முடித்தான், படித்து வியந்தான், எழுதி பார்த்தான் நம்ம சொல்லலாம். இந்த மாதிரி படித்து எழுதி அப்படின்ட்டு வந்தால் அது வந்து வினை எச்சம் நம்ம சொல்கிறோம். இதனுடைய நம்ம வந்து சிம்பிளாக வந்து ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு வந்து படித்து உ இ அப்படின்ற ஒரு ஓசையில் வந்தால் அது வந்து வினை எச்சம் நம்ம வந்து வச்சுக்கலாம். இது எக்ஸாம் வந்து கேட்குவாங்க. படித்து, இப்போ வந்து படி என்ற வேர் சொல்லின் வினை எச்சம் அப்படின்னு கேட்டாங்கன்னா படித்து அப்படிங்கிறது. இப்போ பாரு, எழுது எழுது அப்படின்றவுடைய வேர்ச்சொல்லுடைய வினையெச்சம் பார்த்தீங்கன்னா எழுதி அப்படிங்கிறது தான் வந்து சரியானது. இது வந்து வினையெச்சம்.
வினையை கொண்டு முடியும் எச்சம் வினையெச்சம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா வினையால் அணையும் பெயர் அப்படின்றது. வினையால் அணையும் பெயர் அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம். வினைமுற்றுகள் பெயராக மாறி நின்று மற்றொரு வினைமுற்றை கொண்டு முற்று பெறுவது வந்து வினையால் அணையும் பெயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தன்மை, முன்னிலை, படர்க்கை ஆகிய மூன்று இடங்களிலும் மூன்று காலங்களிலும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா வந்தவர் அவர்தான். இப்போ பார்த்திங்கன்னா வந்தவர் யார் அப்படிங்கிறது வந்து ஒரு பெயரை மாறுது. யார் அவர்தான் அப்படிங்கிறது வந்து முழுமை அடைந்துருது, வினைமுற்றம் முழுமை அடையுது. இது இந்த வந்தவர் அப்படிங்கிறது வந்து வினையால் அணையும் பெயர். பொறுத்தார் பூமி ஆழ்வார், யார் பொறுத்தார் பூமி ஆழ்வார் யார் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து யாரை குறிக்குது? பெயரே தான் குறிக்குது. பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வந்தவர், பொறுத்தார் இந்த மாதிரி வந்துச்சுன்னா இதுக்கு பெயர் வந்து வினையால் அணையும் பெயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் பார்த்திங்கன்னா வேர்ச்சொல் வந்து கொடுத்துட்டு வினையால் அணையும் பெயரை கேட்டாங்கன்னா பார்த்திங்கன்னா வா அப்படிங்கிறது வந்து வேர்ச்சொல், வந்தவர் அப்படிங்கிறது வந்து வினையால் அணையும் பெயர், கேள் அப்படிங்கிறது வந்து வேர்ச்சொல், கேட்டவர் அப்படிங்கிறது வந்து வினையால் அணையும் பெயர், பொறு என்பது வந்து வேர்ச்சொல், பொறுத்தார் என்பது வந்து வினையால் அணையும் பெயர். இந்த மாதிரி தான் வந்து எக்ஸாமில் வரப்போகிற Group 4 and Group 2 2A எக்ஸாமில் எல்லா எக்ஸாமும் வந்து கேட்பாங்க. ஒரு கொஷின் வந்து நான் புக்கிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். கேட்டவர் மகிழ பாடிய பாடல் இது அப்படின்னு ஒரு வாக்கியம் இருக்குது. தொடரில் இடம்பெற்றுள்ள தொழில் பெயரும் வினையால் அணையும் பெயரும் கண்டுபிடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து என்ன கேட்டிருக்காங்க? தொழில் பெயரை வந்து கேட்டிருக்காங்க. பாடல் அப்படிங்கிறது வந்து தொழில் பெயர். அதுக்கப்புறம் வந்து வினையால் அணையும் அப்படிங்கிறது பெயர் வந்து பார்த்திங்கன்னா கேட்டவர், யார் வந்து கேட்டவர், கேட்டவர் அப்படிங்கிறது வந்து ஒரு பெயர், வினையால் அணையும் பெயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷனில் வந்து நிறைய வந்து கேட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா 2022 Group 4 வந்து கேட்டிருக்காங்க. கேள் என்னும் வேர்ச்சொல்லின் வினை எச்சத்தை தேர்ந்தெடுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கேள் அப்படிங்கிறது வந்து வேர்ச்சொல். இதில் வந்து வினை எச்சம் வந்து எதுனா கேட்டு அப்படிங்கிறது வந்து வினை எச்சம். அதே போல் தணிந்தது அப்படின்ற என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. வேர்ச்சொல் வந்து கேட்டிருக்காங்க. தணிந்தது உடைய வேர்ச்சொல் பார்த்திங்கன்னா தனி அப்படிங்கிறது வந்து சரியானது. அடுத்தது பார்த்திங்கன்னா தருக என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை கண்டறிந்து எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தருக என்ற சொல்லினுடைய வேர்ச்சொல் பார்த்திங்கன்னா தா அப்படிங்கிறது தான் வந்து சரியானது. அதே போல் 2024 வந்து கேட்டிருக்காங்க. வினை எச்சத்தை வந்து கண்டுபிடி அப்படின்ட்டு இந்த ஷார்ட்டாக கொடுத்துருக்காங்க. இதில் எது வினையெச்சம் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். உ இ அப்படிங்கிற ஒரு ஓசை வந்து அது வந்து வினையெச்சம் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஓடி அப்படிங்கிறது தான் வந்து வினையெச்சம். அதே போல் வினைமுற்றை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து வேர்ச்சொல் வந்து வா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதனுடைய வினைமுற்று பார்த்தீங்கன்னா வந்தான், அவன் வந்தான், கண்ணன் வந்தான் அப்படின்ட்டு ஒரு முழுமை அடையும். இது வந்தான் அப்படின்றது வந்து முழுமை அடைந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். Thank you.